காலை தோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்தவங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். தேவனுக்கு முதலிடம் என்ற தலைப்பிலே நாம் மூன்றாவது நாளாக அந்த வார்த்தையை தியானிக்க உள்ளோம். இன்றைக்குரிய தேவ வார்த்தையானது ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஆறு வசனங்கள். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரித் ஆற்றங்கரையில் ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றில் தண்ணீரை குடிப்பாய். அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். பஞ்ச நேரத்திலே தேவன் எலியாவை போஷித்து பராமரித்த விதத்தை இங்கே நாம் பார்க்கின்றோம். தேவன் அவனை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிட்டார். எலியா கற்பனை கூட பண்ண முடியாத ரீதியிலே தேவன் அவனை போஷித்தார். காகங்கள் ஒரு குணம் உண்டு. காகங்கள் ஒருபொழுதும் மனிதருக்கு கொடுக்காது. அது மனிதர்களிடத்திலிருந்து பிடுங்கி கொண்டு போகிற ஒரு பறவை. ஆனால் தேவன் கட்டளை இடும்போது அது எலியாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தது. எலியாவைப் போல கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து வாழும்போது நம் வாழ்க்கையிலேயும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். கொடுக்காதவர்களை கூட தேவன் கொடுக்க வைப்பார். தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களுக்கோ பஞ்சமும் இல்லை. தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களை விசேஷ ரீதியிலே தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்பதை எலியா அனுபவத்திலே பார்த்து விட்டான். ஆகவே அவன் சாரிபாத் என்ற ஊருக்கு சென்றபோது அங்கே ஒரு விதவை விறகை பொறுக்கி கொண்டிருப்பதை காண்கின்றான். அவளிடத்தில் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் கேட்டான். அதை கொண்டு வர அவள் போகிறபோது, கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்கின்றாள். அப்பொழுது அவள் என்ன சொன்னாள், பானையிலே ஒரு பிடி மாவும் கலசத்திலே கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது எலியா, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா. பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தில் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையிலே மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவுமில்லை, கலசத்திலே எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அதாவது உன் பொருளாதாரத்திலே கர்த்தருக்கு முதலிடம் கொடு. இருக்கின்ற அந்த கொஞ்சத்திலே முதல் பங்கை கர்த்தருக்கு கொடுத்து அவரை கனம் பண்ணு. அப்பொழுது பஞ்சத்தின் மத்தியில் செழிப்பு உன் வீட்டில் இருக்கும் என்று சொல்லுகிறான். அவள் அதன்படி செய்தாள். கர்த்தர் அவளுடைய வார்த்தையின்படியே பஞ்சத்தினால் உண்டான மரணத்துக்கும் அவளை தப்புவித்து அவளை வாழ வைத்தார். பண விஷயத்திலே அநேகருடைய வாழ்க்கையிலே சாவு வேலை செய்கிறது. அதற்கு காரணம், மக்கள் தங்கள் பணத்தை கொண்டு கர்த்தரை கனம் பண்ணவில்லை. வேத வசனங்களை கவனியுங்கள். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்பது. உன் பொருளாலும் உன் எல்லா வினை முதற்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும். மல்கியா மூன்று பத்து இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.